அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மரபுப்படி வருஷத்தில் இருக்கிற 12 தமிழ் மாதங்களில் ஆடி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம் இந்த 3 மாதத்துலேயும் பெண் பார்த்தல், நிச்சயதார்த்தம், கல்யாணம் இந்த மாதிரி எந்த சுபகாரியங்கள்லையும் ஈடுபடாமல் பக்தி மார்க்கத்தில் மட்டுமே ஈடுபடணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணம் என்ன? நம்முடைய ஜோதிட சாஸ்திரமோ வான் சாஸ்திரமோ எதுவாக இருந்தாலும் சூரியனை மையமாக கொண்டே செயல்படுது. அப்படி பார்த்தா சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சரிக்கிறதே புரட்டாசி மாசம். கன்னி ராசிக்குரிய கிரகம் என்ன? புதன் பகவான். புதன் பகவானோட அதிபதி யாரு? பெருமாள். அதனால தான் புரட்டாசி மாசத்துல பெருமாள் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, புரட்டாசி மாசத்துல வர்ற திருவோண நட்சத்திரத்துல தான் திருப்பதியில பெருமாள் தோன்றியதாகவும் சொல்லப்படுது. அதை கொண்டாடும் விதமாக தான் இப்பையும் திருப்பதியில புரட்டாசி மாசத்துல பிரம்மோற்சவம் நடக்குது. அது மட்டுமல்ல, இன்னைக்கும் பல பெருமாள் கோயில்களில் இந்த புரட்டாசி மாசத்தை கோலாகலமாக பல திருவிழாக்களை நடத்தி கொண்டாடுறாங்க. பல வீடுகளிலும் தளிகை போட்டு மாவிளக்கு ஏற்றி பெருமாள் வழிபாடும் நடக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த புரட்டாசி மாசத்துல எதற்காக சனிக்கிழமைகள் மட்டும் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது? இதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.